இன்று நாளுக்கான மூன்றாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது நேயர்களே. கேபிள் இன்ஸ்டாலேஷன் சூப்பர்வைசருக்கான ஒரு வேகன்சி பிராம்டன் ஒன்டாரியோவிலே இந்த வேகன்சி இருக்கின்றது. இந்த வேலையை பொறுத்தவரையிலே ஒரு மணித்தியாலத்துக்கு $41 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 35 தொடக்கம் 40 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. Secondary high school graduation certificate தேவைப்படுகின்றது. 1 தொடக்கம் 7 மாத எக்ஸ்பீரியன்ஸ் போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே உங்களுக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படி என்று சொன்னாலும் நீங்கள் இதற்கு அப்ளை பண்ணலாம். ஆனால் இதற்கு வந்து சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இந்த வேலையில உங்களுக்கு இருக்குது. அதாவது ப்ரொடக்ஷன் ரிப்போர்ட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டும், ஒர்க்கர்ஸை சூப்பர்வைஸ் பண்ண வேண்டும், ப்ரொஜெக்ட்ஸை சூப்பர்வைஸ் பண்ண வேண்டும், குழுக்களுடன் ஒருங்கிணைத்து வேலைகளை கோஆர்டினேட் பண்ண வேண்டும், தேவைப்பட்டால் புதிய வேலையாட்களை நீங்கள் ரிக்ரூட் பண்ண வேண்டும், புதியவர்களை நீங்கள் பயிற்சி அளிக்க வேண்டும், பிட்ஸ் ப்ரிப்பரேஷன் அதாவது டெண்டர்களுக்கு பிட்ஸ்களை ப்ரிப்பேர் பண்ண வேண்டும், அதாவது விலை மனு கோரல்கள், CADD அதாவது கேட் சாஃப்ட்வேர் அல்லது தேவைப்படுகின்ற சாஃப்ட்வேர்ஸை நீங்கள் பயன்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும், எஸ்டிமேட்ஸ் காஸ்ட் அண்ட் மெட்டீரியல்ஸ் இதுக்கு நீங்க ஒரு குவான்டிட்டி சர்வேயிங் நாலேஜ் இருப்பவராக இருக்க வேண்டும், ஹெல்த் அண்ட் சேஃப்டி ரெகுலேஷன்ஸை பற்றி அறிந்தவராக இருக்க வேண்டும், ப்ளூ பிரிண்ட்ஸை பார்த்து என்ன வேலை செய்ய போகிறீர்கள் என்பதை அறியக்கூடியவராக இருக்க வேண்டும். இதை விட இன்னும் பல நிபந்தனைகள் இருக்கின்றது. அவற்றையெல்லாம் வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன், அதை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. ஸோ கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படி என்று சொன்னாலும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் நேயர்களே. அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி வார மாதம் 5ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 5ஆம் தேதிக்கு முன்பதாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். hiring.a1tel@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. ஸோ விரிவான விவரங்களை வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்த வேண்டாம். ஏனென்றால் வெளிநாட்டு தொலைபேசி இலக்கங்கள் இதிலே ஆட் பண்ணப்படாது. காரணம், உங்களுடைய பிரைவேசியை நாங்கள் மதிக்கின்றோம். இந்த வேலைகள் கனடாவிலே தற்போது இருப்பவர்களுக்கான வேலை வாய்ப்புகள். ஸோ ஏனையவர்களுக்கு இதிலே ஜாயின் பண்றதால எந்த பிரயோசனமும் இருக்காது. ஒருவேளை கனடாவில் இருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்காக நீங்கள் அதில் இணையணும் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு நேரடியாக இந்த வேலைவாய்ப்பு லிங்களை அனுப்பி அவர்களையே இணைந்து கொள்ள சொல்லுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.